செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறை ஹாப்பி நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. ஏன்னா தற்பொழுது இரவு முழுவதும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த மம்தான் புயலானது தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தையும் ஆந்திராவையும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வரப்போகிறது. அதுக்கேற்றாற்போல் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் இப்போவே வந்து அலையின் சீற்றம் அதிகமாகிட்டு இருக்குது. கடலோர மாவட்டங்களில் தொடர் மழையானது விட்டு விட்டு பெஞ்சிட்ருக்கு. தமிழகத்தில் குறிப்பிட்ட பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது தொடர் மழை இல்லாமல் தூறல் மழை இல்லாமல் விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து வரும்போதே நிறைய பேர் நனைஞ்சிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழல் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. ஏன்னா மழை பொழிவானது ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு, அதாவது கொஞ்ச நேரம் பெய்யுது, கொஞ்ச நேரம் வந்து நிற்கிது, கொஞ்ச நேரம் பெய்யுது, அப்படியே அந்த தொடர் மழை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நாளை என்பது விடுமுறை தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இருக்கும். புயலின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் விடுமுறை முன்னெச்சரிக்கை குறித்து விடுமுறை விடணும் அப்படின்றது மாணவர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விட போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிய போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்களுடைய மாவட்டம் இருக்குது அப்படின்றத. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். தற்பொழுது சென்னை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கே வந்து சுமார் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு புயல். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிவேகமாக அந்த புயலானது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்டு சென்னை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மழை பொழிவானது அதிகப்படியாக இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்டேட்டை கொடுத்துட்டே இருக்காங்க. இதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் மழை பொழிவானது தீவிரமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆந்திராவாக இருக்கட்டும், தமிழகமாக இருக்கட்டும், குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது இருக்குது. கடலோர மாவட்டங்களையும் வந்து மழை தீவிரமாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து தீவிரமான மழை பொழிவு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, கோவை, கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, ராணிப்பேட்டை, தென்காசி, தேனி மற்றும் நீலகிரி, திருவள்ளூர், நெல்லை, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது வந்து பொய்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் தொடர் மழை விட்டு விட்டு பெய்ஞ்சிட்ருக்கு. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேலும் இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை அதில் செட் பண்ணி வச்சுக்கப்போ. அப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் நீங்கள் டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Okay students, thank you for வாட்சிங் this video.